Tiruppur Chikkanna அரசு கல்லூரி எஸ்டிஏடி தடகள மைதானத்தில் ஏழாவது மாவட்ட அளவிலான ஜூனியர் தடகள சேம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் தொடர் ஓட்டம், long jump, high jump, javelin உட்பட நூற்றி பத்து பிரிவுகளில் போட்டி நடத்தப்பட்டது. போட்டியில் சுமார் ஆயிரத்தி இருநூறு வீரர் வீராங்கனைகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். ஒவ்வொரு பிரிவிலும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மெடல் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை திருப்பூர் மாவட்ட தடகள சங்க நிர்வாகிகள் செய்தனர்.
தம்பி நம்பர் எயிட்டீன்.